பேரும் ஒன்றா சேர்ந்து அந்த ட்ரெயினில் போய் ஜாலியாக போய் போயிட்டு வரோம், ஓகேவா?
சரி சரி.
ஆ, அங்கே பாரு எப்படி வேலை செய்கிறாங்கன்னு புரியுதா?
ஒரே ஒரு முத்தம்
பாரு, இறங்கடி, இறங்கி தொலை, இறங்கடி இறங்கடி, வாடி போவோம் வாடி. ஏண்டி ஏய், இதே பொழுப்பா ஸ்கூலில் சேர்த்து விட்டாலும் ஸ்கூலுக்கும் போக மாட்டேங்கிற ஒழுங்கா, புரியுதா? இருக்கிற கடன் வரை நான் ஒரு ஊர் பூரா கடன் வாங்கி வச்சிருக்கேன், இதே போல் சுற்றிக்கிட்டு இருக்கிறேன், புரியுதா? எனக்கு மைண்டே ஒன்றுமே புரியல. அதனால தான் நான் புதுசாக கட்டுற சரி நம்ம எப்படியாவது வந்து பார்க்கலாம், கொஞ்சம் வெளியில் வந்தால் மனசு கொஞ்சம் மாறும், ரிலாக்ஸாக இருக்கும். அதனால சொல்லி தான் நான் வெளியில் வந்திருக்கேன், புரியுதா? பாம்பன் பாலம் புதுசாக கட்டியிருக்காங்க கட்டியிருக்காங்க. இது கட்டி முடிச்சோடனே நம்ம ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்து நம்ம ட்ரெயினில் போய் ஐயா அப்துல் கலாம் சமாதியை நம்ம பார்க்குறோம், ஓகேவா? சும்மா தேவையில்லாமலாம் இங்கெல்லாம் வந்து உன் சிலிம்ஸ் வேலைலாம் பண்ணிட்டு இருக்கக்கூடாது, புரியுதா?
நான் பண்ண மாட்டேன்.
மூடிக்கிட்டு கம்முன்னு வா கூடிய பின்னாடி. பாம்பன் பாலம், புரியுதா? புதுசாக வேலை புதுசாக கட்டிட்டு இருக்காங்க, புரியுதா?
கட்டியாச்சு.
பார்க்குறியா?
அதான் கட்டியாச்சு.
இந்த போர் தெரியுது பாரு, அதுதான் பாம்பன் பாலம், புரியுதா?
ஆமா, அதான்.
தெரியுதா? நல்லா தெரியுதா?
நல்லா தெரியுது.
இதுக்கு தான் நான் அப்பயே சொன்னேன், ஒழுங்கா நீ பள்ளிக்கூடம் போடி, போனா தானே உனக்கு எல்லா விஷயமும் தெரியும். வேலை ஆகி முடிச்சோடனே நம்ம ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்து அந்த ட்ரெயினில் போய் ஜாலியாக போய் போயிட்டு வரோம், ஓகேவா?
சரி சரி.
ஆ, அங்கே பாரு எப்படி வேலை செய்கிறாங்கன்னு புரியுதா?
ஆமாங்க.
பாலத்தை சுற்றி காமிச்சாதான் நீ பள்ளிக்கூடம் போகணும்னு சொல்லியிருக்க, அதனால சுற்றி காமிச்சிட்டேன்.
ம் வேணாம் வேணாம், கொஞ்சம் மட்டும் சுத்தி காமிங்க போதும்.
என்னது ஃபுல்லாக சுற்றி காமிக்கணுமா?
கொஞ்சம் மட்டும் எனக்கு காட்டுங்க.
உனக்கு வேற வேலையே இல்லை, கொஞ்சம் காமிச்சா இனிமே அதிகமாக காமிச்சா கொஞ்சம் காமிடுவேன், இதே பொழப்பா போச்சு.
அப்படின்னா இல்லை, தூக்கி மட்டும் காமிங்க போதும்.
என்னடி எப்போதாண்டி அங்கே தூக்கி காமிச்ச அந்த பாலத்தை, அப்புறம் எங்கேயோ தூக்கி காமிக்க சொல்கிறேன்.
இல்லை, லைட்டா தூக்கி காமிங்க.
வாடி வந்து தொலைடி, என்னடி வரையா?
சாமி லைட்டா.
ஆமாம் எனக்கு பாரு, அங்கே பாரு, தெரியுதா?
ஆ ஆ தெரியுது சார்.
ஆ, அதுதான் பாம்பன் பாலம், புரியுதா? வேலைப்பாடு நடந்துட்டு இருக்கு. ஆ ஆ சொன்னா கேளு.
போதும். ஆ நல்லா தெரியுது.
ஆ சரி சரி.
ஆ அதான் இங்கே போகலாம். கம்பி மாதிரி நம்ம நிற்கிறது தானே பாம்பா பண்ணலாம்.
ஆமாண்டி, நிற்கிற தாண்டி பாம்பன் பாலம் ரயில்வே ரயில்வே சென்டர் வேலை ஆகிட்டு இருக்குடி.
ஆ ஆமாம் ஆமாம்.
எவ்வளோ அழகா கட்டிருக்காங்க பாத்தியா? ஆமாண்டி, அங்கே பாரு, அதான் கப்பல்லாம் வந்தால் தூக்குமாமா.
அதையில நம்ம குழந்தையும் கூட்டி விடுமா?
வாயை மூடிக்கிட்டு ஒழுங்கா பாரு, வே தேவையில்லாத வேலை பண்ணிட்டு இருக்காது.
இந்தா கேட்டுக்கிட்டு தான் இருக்காங்க.
ஆமாம் ஆமாம்.
ம் இதாக
ஆ மாதிரியா நாளைக்கெல்லாம் ஸ்கூலுக்கு ஒழுங்கு மாதிரியா ஓடிடணும், புரியுதா?
போயிட போயிடு.
நான் திருப்பி இதே போல் வந்து அங்கே கூட்டி போ இங்கே கூட்டி போன்னு என்னை போட்டு டார்ச்சர் பண்ணக்கூடாது. ஆ பார்த்துக்க எவ்வளோ கஷ்டப்பட்டு கட்டுறாங்க பாரு.
நியாயமானதா? ம்
அவங்களாம் படிக்கக்குள்ளே தான் இந்த வேலைலாம் செஞ்சு இவ்வளோ அழகாக கட்டிட்டு இருக்காங்க.
உங்களுக்கு சம்பளம் எவ்வளோ வரும்?
இவங்க லட்சக்கணக்கு வாங்குவாங்கடி சம்பளம், புரியுதா? லட்சக்கணக்கு மேலே சம்பளம் வாங்குவாங்க, அதெல்லாம் மேலேயே வாங்குவாங்க.
ஒரு லட்சம் வருமா?
ம், அதனால் அதுக்கு மேலேயே வாங்குவாங்கடின்றா அப்புறம் நீ தேவையில்ல.
ஒரு மூணு லட்சம் வருங்க. இல்லை, மூணு லட்சம் நாலு லட்சம் வரும்.
ஆ, அதுக்கு மேலேயே வாங்குவாங்கன்ட்டு அப்புறம் மூணு லட்சம் நாலு லட்சம்ன்ற நிறையா வாங்குவாங்க சம்பளம்லாம், புரியுதா?
இல்லை சொல்லுறேன். ஆமாம், நீங்களும் வேலைக்கு போகலாம்ல?
ஏண்டி இப்போ போகிற வேலையை ஒழுங்காக பார்க்க முடியல, எனக்கு நான் வர கப்பலுக்கு வேலைக்கு போகிறேன்னா கப்பல் வேலைக்கு ஆ கட்டுறாங்கண்ணா.
இல்லை பாருங்க, யாருங்க எப்படி கட்டுறாங்க பாவம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அவங்களும் கஷ்டத்துல தானே இருப்பாங்க.
ஆ நீ வா, நீ போக வேண்டியதானே கலந்து கொடுக்கறதுக்கு, இது கலந்து கொடுக்க.
பாவம்.
சரி வாடி போவோம், நம்ம அந்த பக்கம் போகணும்னு ஆசைப்பட்டல வர மாதிரி இருக்குது.
இன்னைக்கு மழை பூட்டுமா என்னன்னு தெரியல, இருட்டிடுச்சு.
ஆமாம், மழை பூட்டுனாலும் பூட்டும், நம்ம வா போயிட்டு வருவோம்.
யாருங்க பாவங்க.
சரி அப்புறம் இறங்கடி, இறங்கி தொலை, இறங்கடி இறங்கடி, வாடி போவோம் வாடி.
மழை ஒரு முத்தம்.